Ajith நடித்த Good Bad Ugly திரைப்படம் ரிலீஸ் ஆக இன்னும் ஒரு மட்டுமே இருக்கும் நிலையில் வெளிநாடுகளில் நடைபெற்ற கார் ரேசிங்களில் கலந்து கொண்டுவிட்டு அஜித் சென்னை திரும்பியுள்ளார். அதன் புகைப்படங்களும் வீடியோக்களும் ஏற்கனவே வெளியாகியிருந்தன. கடந்த வருடம் அஜித் ஒரு பக்கம் விடாமுயற்சி மற்றும் Good Bad Ugly ஆகிய இரண்டு படங்களில் நடித்து முடித்துவிட்டு இன்னொரு பக்கம் கார் ரேஸ் போட்டிகளிலும் கலந்து கொண்டார். கடந்த ஜனவரி மாதம் துபாயில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் இந்தியாவின் சார்பில் Ajith Kumar ரேசிங் குழு கலந்து கொண்டு மூன்றாவது இடத்தை பிடித்தது. இதனை அடுத்து இத்தாலியில் நடைபெற்ற கார் ரேஸ் போட்டியிலும் Ajith Kumar ரேசிங் அணி கலந்து கொண்ட நிலையில் அதிலும் மூன்றாம் இடம் பிடித்து அசத்தியது. அது மட்டுமின்றி அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கார் பந்தயங்களை முடித்துக் கொண்டு அஜித் சென்னை திரும்பியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் அவர் ரசிகர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இணையத்தில் வைரலாகியது. தற்பொழுது தனுஷ் அஜித் சந்திப்பு நடைபெற்றிருப்பதாகவும் சில தகவல்கள் வருகின்றன. அடுத்த படத்திற்காக அவர் பல இயக்குநர்களிடம் பேச்சுவார்த்தையில் இருப்பதாகவும் தகவல்கள் அடிக்கடி வருகிறது. குறிப்பாக தனுஷ் இயக்கத்தில் அஜித் ஒரு படம் நடிக்கப் போவதாகவும் சமீபத்தில் செய்தி வெளியானது. ஏற்கனவே டான் பிக்சர்ஸ் தயாரிப்பாளர் ஆகாஷ் அளித்திருந்த பேட்டியில் அஜித் தனுஷ் கூட்டணி சேரும் படம் தற்பொழுது பேச்சுவார்த்தையில் தான் இருக்கிறது என தெரிவித்திருக்கிறார். அதனால் அஜித் ஓகே சொன்னால் தான் இந்த படம் உறுதியாகும் என கூறப்பட்டது. விரைவில் ஏ கே அறுபத்தி நான்கு படத்தை பற்றிய அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.